வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்தியா கேட். இந்த அருமையான இந்தியா கேட் இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் ராஷ்டிரபதி அப்படிங்கிற டெல்லியில் இருக்கும் ஒரு நினைவு சின்னம் தான் இந்தியா கேட். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எந்த நேரமும் எரிந்து கொண்டிருக்கும் ஜவான் விளக்கு அப்படிங்கிற ஒரு அணையா விளக்கு இங்கே இருக்குது. இப்போது டெல்லியில் இருக்கிற நம்ம இந்தியா கேட்டோட முன்பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இது 137 அடி உயரம் கொண்ட ஒரு நினைவு சின்னம். போர் நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவோட நாட்டின் முக்கியமான அடையாளம். இது ரெட் ஃபோர்ட்டுக்கு அடுத்தபடியாக இது ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்தியா கேட் டெல்லியில் ஒரு பிரதான தலமாக விளங்குகிறது. நீங்களும் வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.